Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். என்னோடய மாடி தோட்டத்தில் எத்தனை வெரைட்டியான பழங்கள் வச்சுருக்கேன், அதெல்லாம் எந்தெந்த பழச்செடியில் ஃபஸ்ட் டைமு பூ வச்சு காய் வச்சது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட் ஒன் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பம்புலி மாசு. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு இந்த செடி வச்சு. நல்லா செடி வந்து நல்லா பெருசான பிறகு அதில் வந்து காய்க்குன்னு அளவு பண்ணி 2 காய் மட்டும் அளவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட் டைமுன்றனால எனக்கு இது எவ்வளோ பெருசாக வரும்னு கூட எனக்கு தெரியாது. ஏர்பனிங் பாட்டில் தான் வச்சுருக்கேன். சூப்பராக க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நல்லாவே வந்து எனக்கு காயுமே வச்சுருக்கு. இப்போல்லாம் எனக்கு கொஞ்ச நாளாக நான் மாடி தோட்டத்துக்கு வந்தாலே சில விஷயத்தை பார்த்தோன்னே ரொம்ப அப்படியே சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவேன். அதில் ஒன்று இந்த முருங்கை க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். இதையுமே மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன். போன வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய பூ வச்சுச்சு. ஆனால் ரெண்டே ரெண்டு காய் தான் இதில் தங்குச்சு, மற்றது எல்லாமே கொட்டிடுச்சு. இந்த முறையுமே நிறைய பூ வச்சுச்சு. அவ்வளோ பூ, இலையே இருக்காது. ஆனால் இந்த முறை நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 காய் இருக்குது. அதுக்கு மேலே இருந்த பிஞ்சு எல்லாமே கொட்டிடுச்சு. நிறைய பிஞ்சு வச்சுச்சு. ஒரு வேளை செடி இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட 7-8 காய் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ பார்த்துட்ருக்கதை வந்து டெக்கோபான் ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு ஆரஞ்சு குடும்பத்தை சேர்ந்த ஒரு செடி. இதை வந்து ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கிறேன். இதையுமே மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. போன முறைலாம் அவ்வளோவா பூ வைக்கலை, லைட்டாக வந்தது. இந்த முறை நிறையவே பூ வச்சுருக்குது. இது வந்து நாம்டாக் சொல்லக்கூடிய ஒரு மேங்கோ வெரைட்டியை சேர்ந்தது. அதாவது பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க மாங்காய் மரம் வைக்கலாமா அப்படின்னு ஒரு டவுட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த பிராண்டை வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா சூப்பராக வந்துக்கிட்டே இருக்குது, பூ நிறையவே வச்சுருக்கு. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அத்தின்னு சொல்லக்கூடிய நாட்டு அத்தி. இது ஏர்பனிங் பாட்டில் வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 முறை கிட்ட காய் கொடுத்துருச்சு. இந்த முறை நிறைய காய் வச்சுருக்குது. இந்த இலையில வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இலை. இப்போ வந்து இலை ரொம்ப இல்லை, காய் தான் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி இயற்கையான பழம்லாம் நம்ம சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து சப்போட்டாலே பனானா சப்போட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. கிட்டத்தட்ட நார்மலாக பார்த்திங்கன்னா பனானாலாம் ரவுண்டு ஷேப்பில் இல்லை ஓவல் ஷேப்பில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் வாழைப்பழ ஷேப்பில் இருந்தது. கார்டன் போயிருக்கும்போது சொன்னனால வெரைட்டி சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இந்த முறை ஃபஸ்ட்டு முறை காய் வச்சுருக்கு, சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நார்மலாக நம்ம நாட்டு சப்போட்டான்னு சொல்லக்கூடிய சப்போட்டா வெரைட்டி. இது வந்து நிறைய பிஞ்சு வச்சுருக்கு, சொல்லவே முடியாது. பூ பிஞ்சு அப்படியே மரம் ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து ஒரு ஆஃப் ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். இதையுமே மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன். நிறைய மண் போடாமல் இது வந்து கோகோபிட்டு வீட்டிலே தயாரித்த இயற்கை உரம் இதெல்லாம் போட்டு தான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. எவ்வளோ பெருசாகுது, எவ்வளோ கைக்கு வரும்னு தெரியல. அதையுமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜாப்பனீஸ் கோவா. இந்த கொய்யாக்காய் வந்து நிறைய காய்க்கக்கூடியது. இதான் ஃபஸ்ட் டைமு இதுலேயுமே காய் வச்சுருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 காய் கிட்டே இருக்குது. மொட்டு இருக்குது, பூ இருக்குது. இதையுமே ஒரு 1/2 லிட்டர் ட்ரம்மில் தான் நான் வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய ட்ரம்மு வாங்கி அதை பாதியாக கட் பண்ணி அப்படியே 2 பிளான்ட்டாக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒன்றுத்தில் இதை வச்சுருக்கேன். இப்போ பார்க்குறது சீ கிரேப்ஸு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் எல்லாம் கொடி டைப்பில் படரக்கூடியது தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ஒரு மாதிரி புஷ் டைப்பில் மரமாக வரக்கூடியது. ரொம்ப ஹைட்லாம் போகாது, நல்லா ஒரு புதர் டைப்பில் வளரக்கூடியது. கடல் ஓரத்தில் இந்த மரம்லாம் இருக்கும். அதனால் இதை வந்து சீ கிரேப்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் டைமு காய் வச்சுருக்கு. போன வருஷம் சுத்தமாக பூ கூட வைக்கல, இந்த வருஷம்தான் வச்சுருக்கு. இது வந்து பகவான் மாதுளை. இந்த மாதுளை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் வந்து எப்படி இருக்குன்னா நம்ம நாட்டுக்காய் அளவுக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் இதையுமே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு 2-3 பிஞ்சு வச்சுருக்குது. இதை வந்து ஒரு சும்மா ஒரு சாதாரண இந்த பெயிண்ட் பக்கெட் இருக்குல்ல, அதில் தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு ட்ரம்முக்கு ஷிஃப்ட் பண்ணிவிடுவேன் இதை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வீட் லூவின்னு சொல்லக்கூடிய இது ஒரு பழம். சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. இதான் ஃபஸ்ட் டைமு காய் வச்சுருக்கு. காய் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வச்சுருக்கு. நிறைய முட்டு இருக்குது, நிறைய காய் இருக்குது, பிஞ்சு நிறைய இறங்கியிருக்கு. டேஸ்ட்டுமே ஃபஸ்ட் டைமு நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரில. வீடியோஸில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். நீங்களுமே மாடித்தோட்டம் வச்சுருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சுரினியம் செரின்னு சொல்லக்கூடிய ஒரு செரி டைப்பு தான். இதுலையுமே 2 காய் வச்சுருக்கு, பூ இருக்குது, குட்டி குட்டி பிஞ்சுங்களுமே வச்சுருக்கு. இதான் ஃபஸ்ட் டைமு இதில் காய் வச்சுருக்கு. இது எப்படி வரும், இந்த பழத்தை பற்றி எனக்கு உண்மையாக தெரியாது. கொஞ்சம் நல்ல வெரைட்டியான கலெக்ஷன்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைமு ட்ரை பண்ணுவேன் இனிமேல் தான். லாஸ்ட் ஒன் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா பரபா ஹெல்லோ மங்குஸ்தின்னு சொல்லக்கூடிய இது ஒரு பழம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா போன முறை இதில் பழம் வச்சுச்சு, ஆனால் கை கெட்டவே இல்லை, கீழே விழுந்துருச்சு. இந்த முறை பழுக்கிற ஸ்டேஜ் இருக்குது. நல்லா பழுத்த பிறகு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.